என்னோட ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக கனவா மீனானோம். இந்த கனவா மீன் கிரேவி வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு கனவா மீன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பல்லாரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி ஆனமெல்லாம் சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் இதில் ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த டைமில் வந்து கனவா மீன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கனவா மீன் வந்து சீக்கிரத்தில் வேகாது. ஸோ நான் வந்து குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்லோ ஃபயரில் கூட வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா தூள்லேயே மிளகா, மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். இது ஒரு ஆல் பர்பஸ் மசாலா தான். கறி, மீன் இப்படி எல்லாத்துக்குமே இந்த மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் இந்த மாதிரி தான் மசாலா அரைச்சி வச்சுக்குவோம். நம்ம சேனலில் கூட இந்த மசாலா சேல்ஸ் பண்ணுறோம். நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி மிளகா, மல்லி, சீரகம், சோம்பு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ மசாலா தூளையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தேங்காய் பாலும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஸோ நான் வந்து குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். நாலு விசிலில் வந்து கனவா மீன் சூப்பராக வெந்துருச்சு. ஸோ ஆணை வந்து கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆணை வந்து ஒரு சைடில் வத்துட்டோம். இந்த சைடில் வந்து இதுக்கு தேவையான தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபைனலாக தாளித்து ஊற்றும் போது இந்த மீனான இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயில் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு மீனானத்தில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக நம்ம மீனுக்கு வந்து புளி சேர்ப்போம். பட் இந்த கனவா மீனானதுக்கு நாங்கள் எங்கள் ஊர் சைடில் வந்து லெமன் சேர்த்துக்குவோம். இதனால தான் இந்த கனவா மீனானும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அன்னைக்கு இந்த மீனானத்தை நான் வந்து லஞ்சுக்கு தான் பண்ணியிருந்தேன். நல்லா சூடான சோறு, இந்த கனவா மீனானம், அப்புறம் கொஞ்சமாக ரசம், இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.